வணக்கம். அனைத்து கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நிறைய வரும். தடுக்க என்ன செய்ய வேண்டும்? குரு பகவானை வழிபட வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட வேண்டும். சனீஸ்வர பகவான் அஷ்டமத்து சனி, அதாவது லாபஸ்தானத்தில் குரு, பதினோராம் இடத்தில் குரு, நிறைய தன வரவுகளை, பதவி உயர்வுகளை, அடுத்து நல்ல வேலை வாய்ப்புகளை, திருமண வாய்ப்புகளை, காதல் கைகூடும், இது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்க நடப்பதை கொடுப்பவர் குரு பகவான். அவர் பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். கெடுப்பவர்கள், அதாவது கொடுப்பவர்களையும் கெடுப்பவனையும் கொடுப்பவனையும் சந்திக்கும் நேரம்தான் கடகராசிக்கு இந்த நேரம். சனி பகவான் அஷ்டமத்தில் சனி, அஷ்டமத்தில் சனி, அதாவது கூட இருந்தே கெடுக்கிறவங்க, வேலையில் உங்கள் வேலைக்கு உழ வைக்கிறவங்க, திடீர்னு வந்து எதிர்பாராத சுமை, பண சுமை, கடன் சுமை, பண விரயங்கள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், திடீரென்று வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், மருத்துவத்துறைக்காக ம மன்னிக்கவும் மருத்துவ உடல் நல உடல் நலம் பிரச்சனையில் நீங்கள் மருத்துவத்திற்காக நிறைய விரயங்களை செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் சனி பகவான் கொடுப்பார். இது எல்லோருக்கும் என்றால் அப்படி கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வயதிற்கேற்றாற்போல் ஒவ்வொரு பிரச்சனைகள் கொடுப்பார். இப்போ குரு என்ன கொடுப்பார் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஒரு இளைஞர்கள் என்றால் கண்டிப்பாக நல்ல வேலை வாய்ப்பு கொடுப்பாரு, ப்ரொமோஷனை கொடுப்பாரு, சம்பள உயர்வு கொடுப்பாரு, நல்ல வரன் அமையும். ஏன்னா குருவோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் குரு பார்வை. குரு பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தையும், அதாவது நான்காம் இடம், ஆறாம் இடம், நான் மன்னிக்கவும், குரு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் பார்வை உங்கள் ராசிக்கு. கடகராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பார்வை. திருமணமாகாதது கடகராசினிகள் நிறைய பேருக்கு திருமணமாகும். வீடு நிலம் வாங்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு, அந்த வயதில் இருப்பவர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு நீங்கள் நினைத்த வெற்றி அடையக்கூடிய பல சங்கடங்கள் வந்தாலும், சனி பகவான் கொடுத்து கொண்டிருந்தாலும், ஒருபுறம் உங்கள் இலக்கு அதை அடைய நீங்கள் குரு பகவானை வழிபடும் பொழுது அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது கடகராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாளில் பத்து பன்னெண்டு நாள் பதிமூணு நாளில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் விடுதலை ஆகிறார். கைவிலங்கு, உங்கள் கைவிலங்கு விலக்கப்படும், உடைக்கப்படும். அதாவது வீட்டுக்குள்ளேயே ஒரு சிறை சிறை மாதிரி இருப்பீங்க. கடனுக்குள்ளேயே ஒரு சிறையாக இருக்கும். கணவன் மனைக்குள்ளே ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும். ஏதாவது ஒரு மனநோய் மாதிரி, அதாவது மனநோய் மாதிரின்னா பல சைக்கோக்கள் உங்களை வந்து தாக்குற மாதிரி இருக்கும். எது எதையுமே நீங்கள் வந்து நல்லதாக தான் நினைப்பீங்க, நல்லது தான் செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு எல்லாமே சுற்றி கெடுதலாக வரும். தேவையில்லாமல் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க. டென்ஷன் ஆகாதீங்க. கடகராசிக்காரர்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. அஷ்டம சனி விலகும். திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக ஆயிரம் வருடமாக நாம் வந்து ஜோதிட முறையை பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி அடுத்த வாரம் மார்ச் வருஷம் மார்ச் மாதம். அதனால் வந்து கெட்டது விலகிடுச்சுன்னு நினச்சி நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. சனி பகவான் விலகிடுறான்னு நினச்சி கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. இன்னும் ஒரு வருஷ காலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருக்குது. ஆனால் நம்ம நல்லதையே எடுத்துக்கொள்வோம். சனி விலகிவிட்டார் என்று மனதில் நினைத்து கொண்டு தன்னுடைய முயற்சிகளையும் வெற்றிகளையும் தன் மனைவி, தன் கணவன், தன் குழந்தைகள், தன் அப்பா அம்மா அந்த வளர்ச்சிக்கு மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துறீங்கன்னா நீங்கள் வெற்றி அடைவீங்க. வேறு தேவையில்லாமல் நீங்கள் வந்து மற்றவங்க மேலே உங்கள் கவனத்தை செலுத்தி மன நிம்மதியை கொடுத்து கொண்டால் உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். கர்மா யாரையும் விடாது. கர்மா என்னையும் விடாது, உங்களையும் விடாது, யாரையும் விடாது. ஜோதிடத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்காரு, ராகு இருக்காரு, புதன் தனா புதன் பகவான் இருக்காரு, தனாதிபதி சூரிய பகவான் இருக்காரு. தந்தை மூலமாக சில சொத்துக்கள் ஏதாவது இருந்தால், அந்த சொத்துக்கள் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு, மாணவர்களுக்கு படிப்பு ஈஸியாக இருக்கும். வெளிநாடு போக முயற்சி செய்பவர்களுக்கு இந்த நேரம் அற்புதமான நேரம். கடகராசிக்கு பணம் கொட்டக்கூடிய நேரம். ரெண்டு குருமார்கள், இரண்டு குருமார்கள், இரண்டு சுபகிரகங்கள், குரு பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டு சுபகிரகங்கள், இயற்கை சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் கலத்தரகாரகன், செல்வத்தையும் ஆடம்பரத்தையும் மகிழ்ச்சியும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இரண்டு குரு பகவானும் ரெண்டு நல்ல இடத்துல அமர்ந்திருக்காங்க. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நல் தங்க நகைகள் சேரும் வாங்குபவர்களுக்கு சில பேர்களுக்கு அப்படி அது அந்த தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், தொழில் வளர்ச்சி, தொழில் வியாபார வளர்ச்சி, இது எல்லாமே ஏற்படும். இந்த இரு கிரகங்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தவர் பிரச்சனைகள் தலையிடாதீர்கள். அச்ச ஏதாவது ஒன்று நடந்தால் கவலையப்படாதீங்க.
எதுவுமே எதுவுமே கவலைப்படாதுங்க. நீங்கள் பாட்டுங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துன்னு இருங்க. அப்போ நீங்கள் தலையிட்டீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் வரும். மன உளைச்சல் இல்லாமல் தேவையில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடும். இரண்டு குருமார்கள் கொடுக்கக்கூடிய செல்வத்தை பயன்படுத்திக் கொள்ளும். இந்த நேரம் அற்புதமான காலகட்டம், நல்ல நேரம் இது. சனி பகவான் ஒண்டி தான் வந்து உங்களுக்கு மைனஸ். சனி பகவான் எட்டாம் இடத்தில் உங்களுக்கு எட்டு கூடையவன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். இது தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இல்லாமல் பாதிப்புகள் இருந்தால் அவர்களுக்கு தான் இது பாதிப்பு இருக்குமே தவிர, ஜாதகம் நல்ல நிலையில் இருப்பவர்களுக்கு, நல்ல திசை நடப்பவர்களுக்கு, நல்ல புத்திநாதம் நடப்பவர்களுக்கு இந்த நேரம் அற்புதமாக இருக்கும். அந்த அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து குரு பகவானோட அருள் கடாட்சம் நிறைய கிடைக்கும், நிறைய டெவலப்மெண்ட் கிடைக்கும். ஆனால் நேரம் சரியில்லாமல் ஜாதகம் வலிமை இழந்து விரையாதி மறைந்த கிரகங்கள் மறைந்த கிரகங்கள் திசை நடக்கிறவங்களுக்கு, அதாவது மறைந்த கிரகங்கள் திசைகள் நடக்குது, பாதகாதிபதி திசை நடக்கிறது, அவங்களுக்கு தான் இந்த சனியோட பாதிப்பு அதிகமாக வரும். தயவு செய்து நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், பிரச்சனைகள் வராது. இன்னும் ஒரு ப அதான் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். திடீர்னு ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க, திடீர்னு ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்படும், திடீர்னு கடன் கடன் உருவாகும். இதெல்லாம் கிரகங்கள் மாறும் பொழுது மிகப்பெரிய கிரகங்கள் மாறுகிறது. இந்த வருடம் இந்த அதுவும் இந்த ரெண்டு மூணு மாசத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகங்கள் சுப சுப கிரகம் குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். கடகராசிக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை, பத்தில் குரு வந்தால் மன்னிக்கவும் பனிரெண்டாம் இடத்தில் குரு வருகிறார். பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் குரு வந்தால் அது தேவையில்லாத தனவரவு கஷ்டம், பண விரயம் எல்லாம் திடீர்னு ஏற்படும். என்னடா பணம் கொடுத்துனே இருந்தாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்த வழியே போகுதுன்னு நினச்சிக்கலாம். அதுக்கு பாதுகாப்பாக இருங்க. அதுக்கு லோன் வாங்குறதா இருந்தால் உங்கள் கையளவு உங்களால் முடிஞ்சால் வாங்குங்க. இது நம்மளால் சாதிக்க முடியும், நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம இதுக்கு மேலே தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்காதீர்கள். தேவையை யோசித்து சிந்தித்தால் கடகராசி வெற்றி பெறலாம். பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து உள்ளார். ஏழாம் இடத்தில் குரு பார்ப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்துல பர ஏழாம் இடம், மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம். இந்த பார்வைகள், குருவோட பார்வைகள் உங்களுக்கு வெற்றிகளையும் குழந்தை சந்தான பாக்கியத்தையும் கொடுக்கும். கடகராசினியர்களுக்கு கோவப்படாதீர்கள், அமைதியாக இருங்கள். வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கை தன் முயற்சிகளை வெற்றியடைய முயற்சிகளை மட்டும் கவனம் செலுத்துங்கள்.
வயதில் மூத்தவர்கள் அமைதியாக உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகளை நீங்களே செய்யுங்க. கடவுளை வழிபடுங்க, கடவுளை வழிபடுங்க. கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருப்பவர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கால பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஒன்பது கிரகங்களை கட்டுப்படுத்தி கிரகதோஷங்கள் மூலம் உங்களுக்கு கடன் உருவாகாமல் இருக்க கால பைரவர் சிவபெருமானின் மறு அம்சம் கால பைரவர். ஓம் சோனத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வில்வ அர்ச்சனை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். கடகராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கூடிய நிலைகள் சனி பகவானை தவிர மற்றதெல்லாம் உங்களை வளர்ச்சிக்கான ஒரு நல்ல நேரம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகப் போகிறது. சனி பாதிப்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க ரொம்ப யோசித்து செயல்பட்டு சிந்தித்து செயல்படுத்தி அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்தில் தயவு செய்து தலையிடாதீர்கள். ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, ஒருத்தர் அவசரப்படுறாங்கன்னா அது அவங்களோட கர்மா. அந்த கர்மாவை நம்ம தொட்டு அந்த கர்மா நாம் ஏற்றக்கூடாது. அதனால் உங்கள் நல்லதே நடக்கும். இறைவன் அருளால் உலகத்தில் உள்ள அனைத்து கடகராசினியர்களுக்கு, இது தனிப்பட்ட முறையில் யாருக்கும் நான் சொல்வதல்ல, இது ஜாதகத்தில் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு திசையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவங்கள் நிறைய ஜாதகங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் இது நடக்கும் என்பது ஜோதி. அதற்குண்டான முயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம், தைரியமாக ஒரு ஒரு காரியத்தை உழைப்பு முயற்சி ரொம்ப தைரியத்தோடு செஞ்சீங்கன்னா அது வெற்றி உண்டாகும். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் உரு உருவாக போகிறது. சனி பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு நிறைய நல்ல சுப மாற்றங்கள் தான். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும், குழந்தைகளாக இருந்தால் நோய் நொடி இல்லாமல், காலேஜ் படிக்கிற பசங்களாக இருந்தால் கல்வியில் எந்த வித தடங்கள் இல்லாமல், திருமணமாக ஆனவர்களாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் இல்லாமல், தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய செல்வங்கள் கிடைத்து, வயதில் மூத்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ அன்னை காளிகாம்பாள், முருகப்பெருமான், விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். நன்றி நன்றி, வணக்கம், வாழ்க.